இது நம்ம எல்லார்கிட்டையும் இருக்கிற ஒரு பழக்கம்தான். இந்த வாரம் கண்டிப்பா மாறிடணும்னு நமக்கு நாமே சொல்லிக்கிறோம். அந்த புது வேலையை ஆரம்பிக்கணும், நல்லா சாப்பிடணும், இல்ல தேவையில்லாம போனை நோண்டிக்கிட்டு இருக்கிற நேரத்தை குறைக்கணும்னு நினைப்போம். ஆனா பார்த்தா அந்த வாரம் கண்மூடி திறக்கிறதுக்குள்ள போயிடும். ஆரம்பிச்ச இடத்துலயே மறுபடியும் நிற்போம். ஒரு தெளிவே இல்லாம ஏதோ ஒரு மயக்கத்துல மாட்டிக்கிட்ட மாதிரி இருக்கும். ஒவ்வொரு நாளும் அப்படியே ஓடிடும். இதுல இருந்து வெளியே வர ஒரு தெளிவான வழி இருக்குன்னு சொன்னா நம்புவீங்களா? இதுக்கு பெரிய சூப்பர் ஹீரோ மாதிரி சக்தி எல்லாம் தேவையில்லை. ஒரு மூணே மூணு எளிய உண்மைகளை புரிஞ்சுக்கிட்டா போதும். ஒன்று, நம்ம நேரத்தை திருடுறத கண்டுபிடிக்கணும். நம்மளை எது பின்னுக்கு இழுக்குதுன்னு நம்ம நேர்மையா ஒத்துக்கணும். அது எப்போதுமே பெரிய வெளிப்படையான விஷயங்களா இருக்காது. பெரும்பாலும் அது சின்ன சின்ன நமக்கு தெரியாத பழக்கங்களா தான் இருக்கும். ஃபோனில் சும்மா நோண்டிக்கிட்டே இருக்குது, போர் அடிச்சா கண்ணில் பட்ட நொறுக்கு தீனி அள்ளி போடுறது, மணிக்கணக்காக வீடியோ கேம் விளையாடுறது, இந்த விஷயங்கள் எல்லாம் நமக்கு அப்போதைக்கு டக்குன்னு ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். ஆனால் அதுக்கப்புறம் நம்மளை ரொம்ப வெறுமையாக உணர வைக்கும். மூளைக்கு கொடுக்கிற மிட்டாய் மாதிரி இது. சாக்லேட் சாப்பிட்டா உடனே ஒரு தெம்பு வர்ற மாதிரி இருக்கும். ஆனால் அதுல உடம்புக்கு எந்த சத்தும் கிடைக்காதுல்ல. அதே மாதிரி தான் இதுவும். முதல் படி என்னன்னா அதோட உண்மையான உருவத்தை பார்க்கணும். அதெல்லாம் நேரத்தை திருடுற திருடனுங்க. நம்ம நேரத்தை முழுசா திருடிக்கிட்டு பதிலுக்கு எந்த பிரயோஜனமும் இல்லாத ஒன்றை கொடுக்குதுங்க. ரெண்டு, காலியான இடத்த நல்ல விஷயத்தால நிரப்பணும். ஒரு கெட்ட பழக்கத்தை சும்மா நிறுத்திட முடியாது. அப்படி நிறுத்தினா அங்க ஒரு காலியான இடம் உருவாகும். நம்ம மூளை அந்த இடத்த வேகமா இன்னொரு சுலபமான விஷயத்தை வச்சு நிரப்ப பார்க்கும். அதனால அந்த இடத்துல எதை வைக்கணும்னு நீங்க தான் முடிவு பண்ணணும். உங்க நேரத்தையும் சக்தியையும் ஒரு காலியான கப்பு மாதிரி நினைச்சுக்கோங்க. அதிலிருந்து வேண்டாத குப்பையை வெளியே எடுத்தீங்கன்னா உள்ள ஒரு நல்ல விஷயத்தை ஊத்தணும். சும்மா வீடியோ கேம் விளையாடுறதை நிறுத்தணும்னு மட்டும் நினைக்காதீங்க. அதுக்கு பதிலா தினமும் 15 நிமிஷம் மியூசிக் கத்துக்க ஆரம்பிக்கணும்னு நினைங்க. சும்மா சோசியல் மீடியாவை விடணும்னு நினைக்காதீங்க. அதுக்கு பதிலா சாயங்காலம் தினமும் ஒரு வாக்கிங் போக ஆரம்பிக்கணும்னு நினைங்க. ஒரு கெட்ட பழக்கத்துக்கு பதிலா ஒரு நல்ல பழக்கத்தை உள்ள கொண்டு வாங்க. உங்க மூளைக்கு உண்மையிலேயே சந்தோஷம் கொடுக்கிற, பலன் கொடுக்கிற ஒரு விஷயத்தை கொடுங்க. 3, போற பாதையை சுலபமாக்குங்க. நம்ம மன உறுதி நம்ம நினைக்கிற அளவுக்கு எல்லாம் பலமானது இல்லை. ஆனா நம்மளை சுத்தி இருக்கிற சூழ்நிலைக்கு பெரிய சக்தி இருக்கு. அதனால நல்லது பண்றதை உங்களுக்கு நீங்களே சுலபமா மாத்திக்கோங்க. நல்ல சத்தான சாப்பாடை சாப்பிடணும்னா வீட்டில் நொறுக்கு தீனியை வாங்கி வைக்காதீங்க. நிறைய படிக்கணும்னு ஆசைப்பட்டா ராத்திரி படுக்கும்போது போனுக்கு பதிலா தலையணை மேல ஒரு புத்தகத்தை வைங்க. சீக்கிரம் எந்திரிக்கணும்னா அலாரம் அடிக்கிற கடிகாரத்தை ரூமோட இன்னொரு மூலையில வைங்க. நீங்க ஒன்றும் தினமும் ஒரு பெரிய யுத்தம் பண்ணல. நீங்க நடந்து போறதுக்கு ஒரு நல்ல சுலபமான பாதையை உருவாக்குறீங்க, அவ்வளவுதான். ஒவ்வொரு நாளும் காலையில நமக்கு முன்னாடி 2 வழி இருக்கு. ஒன்னு, நம்ம எதிர்காலத்துக்காக இன்னைக்கு ஒரு சின்ன கஷ்டத்தை பார்க்கிறது. இன்னொன்னு, ஒரு வருஷம் கழிச்சு அப்பவே ஆரம்பிச்சிருக்கலாமேன்னு மனசு பாரமா ஃபீல் பண்றது. இதுல முதல் வலி கொஞ்ச நேரம் தான். ஆனா அந்த ரெண்டாவது வலி ஆயுசுக்கும் இருக்கும். அதனால இன்னைக்கு ஒரு புது நாள், நாளைக்கு அடுத்த வாரம் எல்லாம் கிடையாது. இப்பவே அந்த புது பாதையில நடக்கிறதுக்கு இப்போ நீங்க என்ன ஒரு சின்ன விஷயத்தை செய்ய போறீங்க? ஒரே நாள்ல உங்க முழு வாழ்க்கையையும் மாத்த வேண்டிய அவசியம் இல்லை. நீங்க ஒரே ஒரு அடி எடுத்து வச்சா போதும். கேட்டதுக்கு ரொம்ப நன்றி.